T twenty world cup இந்தியாவுக்கு இல்லையா? தமிழில் பார்த்து ஷாக் ஆனீங்களா? ஷாக் ஆக வேணாம், ஏன் அப்படின்னு வீடியோவில் போய் பார்ப்போம் வாங்க. It's me, Naanthan Avan. T twenty world cup இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் டுவெண்ட்டி டீம்ஸ் விளாட போகிறாங்க. டுவெண்ட்டி டீம்ஸையும் நாலு பிரிவாக பிரிச்சிருக்காங்க, ஏ பி சி டின்னு. இதில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஏ பிரிவில் விளாட போகிறாங்க. கூட சேர்ந்து கனடா, அயர்லாந்து, பாகிஸ்தான், அப்புறம் யூஎஸ்ஏ விளாட போகிறாங்க. இதுதான் வந்து ஐசிசி அறிவித்த அட்டவணை சார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிசி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நடந்து முடிஞ்ச ஐபிஎல்லை வச்சு தான் டீம் செலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி தான் இருந்ததான்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் டீம் செலெக்ஷன் எடுத்து வச்சுருக்காங்க. சரி வாங்க, நம்ம இந்தியன் டீம்ஸ் பிளேயர்ஸை பற்றி பார்ப்போம். Indian teams player captain Rohit Sharma. Rohit Sharma பார்த்தீங்கன்னா மாசான கற்ப பர்ஃபார்மன்ஸை காமிச்சு ஹிட்மேன் அப்படின்னு பேர் எடுத்திருந்தார். ஆனால் சமீப காலமாக டக் அவுட் ஆகி டக்மேன் அப்படின்னு பேர் எடுத்து வச்சிருக்காரு. அதனால் அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்ததால் நம்ம Hardik Pandya Hardik Pandya பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் டீமில் எப்படி விளையாண்டாரு அப்படின்றது உங்களுக்குமே நல்லா தெரியும். அது இல்லாமல் ஹர்திக் பாண்டியாவும் ரோஹித் சர்மாவுக்கும் இருந்த கிளாஷ் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் விளையாடுவாங்களா இல்லை கிளாஷ் ரிவெஞ்ச் எடுத்துப்பாங்களான்றதை பொறுத்து வந்து தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Suryakumar Yadav. Suryakumar Yadav இவர் ரஜினி ஸ்டைலில் சொல்லணும்னா எப்போ விளையாடுவார், எப்படி விளையாடுவார்னு அவருக்குமே தெரியாது, நம்மளுக்குமே தெரியாது. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஆள் பூம்ரா. பூம்ராவை பற்றி நம்ம கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. அவரோட மாசான பர்ஃபார்மன்ஸை எப்பவுமே கொடுத்துன்னுக்கிறாரு. இந்த வர டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயும் கொடுப்பாருன்னு நம்புகிறோம். என்னடா இந்தியன் டீம்ஸ் பிளேயர்ஸை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வெறும் மும்பை இந்தியன் டீம்ஸ் பிளேயர்ஸை பற்றியுமே சொல்லி நிற்கிற அப்படின்றத பற்றி என் காதில் விழுதுங்க. ஏன் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஆதிக்கம் அந்த அளவுக்கு இந்த டீம் செலெக்ஷனில் இருக்குது. நம்மளுக்கு எதுக்குங்க அந்த அரசியல்? நம்ம வாங்க நம்ம விராட் கோலியை போய் பார்ப்போம். Virat Kohli அவர் என்னமோ ரன் எடுக்கிறதுக்குன்னே செஞ்சு வச்ச மிஷின் மாதிரி வருவார், ரன் எடுப்பார், அவர் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவார். ஸோ அவரை பற்றி இந்த வாட்டி கவலைப்பட வேணாம். அதுக்கப்புறமா நம்ம Shivam Dube. Shivam Dube பார்த்தீங்கன்னா மாசான பர்ஃபார்மன்ஸால் சிக்ஸர் தூபே அப்படின்னு பேர் எடுத்து வச்சிருந்தார். ஆனால் அவர் எப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் பேர் எடுத்தாங்களோ அதுலேருந்து அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக மாறிட்டார். அதுக்கப்புறம் நம்ம பசங்க ஜெய்ஸ்வான் அண்டு சாம்சன் இவங்க பார்த்தீங்கன்னா குறை சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. பசங்க நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று, ஆட போகிற வே வேர்ல்டு கப்பும் புதுசு, ஆட போகிற கிரவுண்டும் அமெரிக்காவில் புதுசுன்றதால இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு சின்னதாக ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்குது. பார்ப்போம் அவங்க எப்படி விளாட்றாங்கன்னு. அதுக்கப்புறமா நம்ம பந்த் பந்தை பற்றி பார்த்தீங்கன்னா கீப்பிங்லாம் மனுஷன் ஊந்து ஊந்து பிடிச்சி வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருங்க. ஆனால் என்ன ஒன்று, பேட்டிங்னு வந்தால் பேட்டை விட்டுருவார். சாரிங்க, பேட்டை விட மாட்டார், கோட்டை விட்டுருவார். ஏன் அப்படின்னா போன ஐபிஎல் மேட்ச்சில் அவர் அந்த அளவுக்கு பேட்டையும் விட்டு கீழே வந்து நீச்சல் அடிச்சுன்னு இருந்தார். அதனால் நான் தெரியாமல் வாய் தவறி சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம சிராஜ் நல்லா ஐபிஎல்ல சொதப்பு சொதப்புன்னு சொதப்புனார், அது உங்களுக்குமே நல்லா தெரியும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, நேற்று கிரிக்கெட் கற்றுக்குன்னு விளாட்ன ஒரு பையன் வந்து என்ன கேட்குறான், எதுக்குண்ணா டீமில் மூணு ஸ்பின்னரு, அந்த அளவுக்கு டீம் டீமில் வந்து ஸ்பின்னர்ஸாக எடுத்து குவிச்சு வச்சுருக்காங்க, அதுவும் ஏன்னு தெரியல. இதுதாங்க நம்ம இந்தியன் டீமோட நிலமை. இந்தியன் டீம்ஸ் பிளேயர்ஸ் இவங்களை பற்றி மட்டும் பார்த்தா போதுமா? இவங்களுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்களையும் போய் பார்த்துருவோம். அது யாருன்னு அப்படி பார்த்தீங்கன்னா South Africa, England, New Zealand, Australia. இந்த நாலு டீமும் ரொம்ப பர்ஃபார்மன்ஸில் டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம இப்போ ரோட்டில் நடந்து போயின்னு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, யாருன்னா ஒரு மூணு பேர் வந்து என்னப்பா மூஞ்சில் எப்படி இருக்குது, என்னப்பா மூஞ்சில் எப்படி இருக்குன்னு கேட்டோன்னா நம்மளுக்கு நம்ம மேலேயே ஒரு டவுட் வந்து போய் கண்ணாடியை பார்ப்போம். கண்ணாடியை பார்த்து ஒருவேளை நம்ம மூஞ்சி அப்படி தான் இருக்கோ அப்படின்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு இவங்களை வந்து அன்லக்கி டீம் அன்லக்கி டீம்னு சொல்லி கலாய்ச்சி வச்சுருக்கோம். அதனால் என்ன தான் அன் அன்லக்கி டீமாக இருந்தாலும் நம்மளுக்கு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது வேறு லெவலில் டஃப் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம இங்கிலாந்து டீம், இங்கிலாந்து டீமில் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ் பட்லர், ஜானி பேஸ்டோ, அப்புறம் வந்து சால்ட்டு, அப்புறமா தான் will Jacks, இந்த நாலு பேருமே வந்து ஐபிஎல்லில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அவங்க டீமுன்னு வரும்போது பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருப்பாங்க, வேறு லெவலில் தெறிக்க விடுவாங்க. அதுக்கப்புறமா நியூசிலாந்து டீம், நியூசிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்லில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலைங்க. ஆனாலும் அவங்க டீமுன்னு வரும்போது வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேப்டன் கேன் வில்லியம்சன், இவரோட லீடர்ஷிப் அப்படி இருக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைனல்ஸ் வராங்க அப்படின்னு சொன்னாலே போதும், அவங்க எடுத்து தூக்கி கப்பை குத்துடணும், அந்த அளவுக்கு கப்பை வச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம டிராவிஸ் ஹெட், டிராவிஸ் ஹெட் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல்லில் மரண பயத்தை காட்டிட்டாண்டா அப்புறமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எல்லாரையும் மரண பீதியில் வச்சுருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளென் மேக்ஸ்வெல், இவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் புலி வெளியில் எலின்ற மாதிரி விளையாடி வச்சுருக்காரு ஐபிஎல்லில். அவங்க டீமுன்னு வரும்போது வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு, ஐபிஎல்னு வரும்போது கோட்டை விட்டுருவார். அதுக்கப்புறமா நம்மளுக்கு மாஸ் காட்டுறதுக்கு Mitchell Marsh, Stoinis, Cameron Green, Mitchell Starc இவங்கெல்லாம் வந்து வேறு லெவலில் திருக்கி விட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஆஸ்திரேலியன் டீமை வேறு லெவலில் கொண்டு போவாங்க. ஃபைனலி இதுதாங்க நான் சொல்ல வந்தது. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் வந்து கப் அடிக்க போகிறாங்க அப்படின்னு. இந்த டீம் தான் கப் அடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டீமை பற்றி மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then boys.